வணக்கம் மகளே. சென்னை ஐசிஎஃப் ராஜீவ்காந்தி நகரில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு பத்தொன்பது வயதான இளம் காதல் ஜோடி வாடகைக்கு குடி வந்துள்ளனர். இருவருமே தங்களுக்கு திருமணமாகி விட்டதாக கூறி நான்காயிரம் ரூபாய் வாடகை கொடுத்து சிறிய வாடகை வீட்டில் தங்கியுள்ளனர். இந்த நிலையில்தான் நேற்றிரவு பத்து முப்பது மணியளவில் வாலிபர் தூக்கில் தொங்கிய நிலையில் இருந்ததை அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் ஜன்னல் வழியாக பார்த்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அவர்கள் இது பற்றி போலீசாருக்கு தகவலும் தெரிவித்துள்ளனர். உடனடியாக ஐசிஎஃப் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று உள்பக்கமாக பூட்டப்பட்டிருந்த கதவை உடைத்து கொண்டு உள்ளே சென்றுள்ளனர். அங்கு அவர்கள் கண்ட காட்சி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. வாலிபர் தூக்கில் தொங்கியபடி காணப்பட்ட நிலையில் அவருடன் தங்கியிருந்த இளம்பெண் பலத்த காயத்துடன் பிணமாக கிடந்தார். இருவரின் உடலையும் மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு ஆஸ்பத்திரிக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். அடுத்த கட்ட விசாரணையை தீவிரப்படுத்தியும் உள்ளனர். போலீசாரின் விசாரணையில் ஒரே வீட்டில் உயிரிழந்த இருவருமே கல்லூரி மாணவ மாணவியர் என்பது தெரிய வந்துள்ளது. அவர்களுடைய பெயரானது ஆகாஷ், அபிநயா என்பதும் இருவருமே விழுப்புரத்தில் உள்ள அறிஞர் அண்ணா கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வந்துள்ளனர் என்பதும் தெரிய வந்தது. அபிநயா பிஏ ஆங்கிலம் பொருளாதாரமும் ஆகாஷ் பிஎஸ்சியும் படித்து வந்த நிலையில் இருவருமே உயிருக்குயிராக காதலித்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் இருவருமே ப்ராஜெக்ட் வேலைக்காக சென்னை செல்வதாக கூறிவிட்டு வந்ததும் அங்கு அவர்கள் வாடகைக்கு வீடெடுத்து கணவன் மனைவி போல இருவரும் இரவிலும் பகலிலும் உல்லாசமாக குடும்பம் நடத்தி வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஐசிஎஃப் வீட்டில் கடந்த பத்து நாட்களாகவே இருவருக்கும் இடையே தகராறும் ஏற்பட்டு வந்துள்ளது. நேற்று இரவும் இருவரும் உல்லாசமாக இருந்துவிட்டு திடீரென அவர்களுக்குள் சண்டை ஏற்பட்டு உள்ளது. அப்போது காதலியான அபிநயாவை ஆகாஷ் சரமாரியாக முகத்தில் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதில் அபிநயா சுருண்டு விழுந்து பலியாகியும் உள்ளார். இதனால் பயந்து போன ஆகாஷ் தூக்கு போட்டு தற்கொலையும் செய்து கொண்டுள்ளார். எதற்காக இவர்கள் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது என்பது தெரியவில்லை. இது தொடர்பாக போலீசார் இருவரது உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். இருவரின் மரணம் பற்றியும் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களுக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டது. அதனை கேட்டு அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். ஆசை ஆசையாக வளர்த்த தங்களது பிள்ளைகள் இப்படி செய்துவிட்டார்கள் என இரு குடும்பத்தை சேர்ந்தவர்களும் வேதனையில் கண்ணீர் வடித்தபடி உள்ளனர். இந்த சம்பவம் குறித்து அபிநயாவின் தாய் அளித்த பேட்டியில் தனது மகள் அபிநயா வேலைக்கு செல்வதாக கூறி இருபது நாட்களுக்கு முன்பு சென்னைக்கு வந்ததாக தெரிவித்தார். மேலும் அவர் தனியாக வேலைக்கு வருவதாக தான் தாங்கள் நினைத்திருந்ததாகவும், ஆனால் எங்கள் பகுதியை சேர்ந்த ஆகாஷ் என்ற பையன் சென்னை வந்ததும் இருவரும் வீடெடுத்து தங்கியதும் தங்களுக்கு தெரியாது எனவும் தெரிவித்திருக்கிறார். தங்களின் மகளை ஆகாஷ் அடித்து கொலை செய்துவிட்டு பயத்தில் அவரும் தற்கொலை செய்து கொண்டதாக அஞ்சலியும் தெரிவித்திருக்கிறார். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.